ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி இல்லை. கூடுதலாக 75,000 கழிவுகள் வழங்கப்படும் என்று மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் தாக்கலாகிறது புதிய வருமான வரி விதிப்பு மசோதா. 60 ஆண்டு நடைமுறைகளை மாற்ற மத்திய அரசு முடிவு. மூத்த குடிமக்களின் சேமிப்புக்கு கிடைக்கக்கூடிய 1 லட்சம் ரூபாய் வரையிலான வட்டிக்கு வரி விலக்கு. 6 லட்சம் ரூபாய் வரையிலான வாடகை வருவாய்க்கும் வரி இல்லை என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. லித்தியம் பேட்டரிக்கான வரி குறைப்பால் செல்போன், மின்சார வாகனங்களின் விலை குறைய வாய்ப்பு. பேனல் டிஸ்பிளே மீதான வரி உயர்வால் டிவிக்களின் விலை உயரலாம் என்றும் கணிப்பு. பீகார் மாநிலத்திற்கு 5 சிறப்பு திட்டங்களை அறிவித்த நிதியமைச்சர். இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் ஜாக்பாட். அரசு கருவூலத்தை நிரப்புவதை விடுத்து மக்களின் பைகளை நிரப்பும் பட்ஜெட் என்று பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய மைல்கல் என்று பெருமிதம். துப்பாக்கி குண்டு காயத்திற்கு சிறிய பேண்டேஜ் போடுவது போல் இருக்கிறது பட்ஜெட். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். மத்திய பட்ஜெட் என்றாலே தமிழ்நாட்டிற்கு ஓர வஞ்சனை தானா? தமிழ்நாடு என்ற பெயர் கூற தொடர்ந்து இடம்பெறுவதில்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மத்திய பட்ஜெட்டா பீகார் மாநில பட்ஜெட்டா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த மாயாஜால பட்ஜெட் என்றும் விமர்சனம். வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றப்பத்திரிகை எதிர்த்த வழக்கில் நாளை தீர்ப்பு. மலம் கலந்த குடிநீரை யாரும் படுகாததால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தவில்லை என்று அரசு விளக்கம். சென்னை ECRல் பெண்கள் சென்ற காரை துரத்திய வழக்கில் முக்கிய குற்றவாளி சந்துரு கைது. சந்துரு அதிமுகவை சேர்ந்தவர் என்று திமுகவின் RS Bharathi குற்றச்சாட்டு. கும்பகோணத்தில் கல்லூரி கழிவறையில் குழந்தை பெற்றெடுத்த மாணவி. குப்பை தொட்டியில் வீசப்பட்ட குழந்தையை மீட்டு சிகிச்சை.
சென்னையில் காவல் உதவி மையத்திற்கு வைத்து 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லையளித்த காவலர் கைது. கடலூருக்கு அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த 16 வயது சிறுவனும் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே காரை வாஷ் செய்த போது இளைஞர் மரணம். மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பதபதைக்கு வைக்கக்கூடிய காட்சி. ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து நேற்று முன்தினம் விலகிய 8 எம்எல்ஏக்கள் நேற்று பாஜகவில் ஐக்கியம். வரக்கூடிய புதன்கிழமை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பரபரப்பு. பிரபலங்களின் வருகையால் நாள்தோறும் களை கட்டும் உத்தரப்பிரதேச மகா கும்பமேளா. திரிவேணி சங்கமத்தில் நீராடிய 77 நாடுகளை சேர்ந்த 118 தூதரக அதிகாரிகள். ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தமிழர்களின் நிலங்கள் விரைவில் முழுமையாக திருப்பித் தரப்படும். இலங்கை அதிபர் அனுரகுமார துங்கா உறுதி. பிசிசிஐயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற சச்சின் டெண்டுல்கர். சிறந்த வீரர் விருது பூம்ராவுக்கும், சிறந்த வீராங்கனை விருது ஸ்மிருதி மந்தனாவுக்கும், சிறப்பு விருது அஸ்வினுக்கும் வழங்கி கௌரவம். வணக்கம், இது பிரேக் ஃப்ரீ பிரைம் டைம். முழுமையான செய்திகளின் 3 மணி நேர அணிவகுப்பு. முதலில் சூப்பர் 60 இன்றைய நாளில் அறிய வேண்டிய அத்தனை செய்திகளின் விறுவிறுப்பான தொகுப்பு. முதல் செய்தியாக, அனைவரும் எதிர்பார்த்தபடி மத்திய பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுபவர்கள் இனி வருமான வரி செலுத்த தேவையில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே மக்களவையில் காலை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு 7 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக நிதியமைச்சர் அறிவித்தார்.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
மாத ஊதியம் பெறுவோருக்கு கூடுதலாக 75,000 ரூபாய் கழிவு வழங்கப்படுவதால் ஆண்டுக்கு 12,75,000 ரூபாய் வரை வரி செலுத்த தேவையில்லை என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார்.
தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டதற்கு மாத வருமானம் பெறுவோர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மக்கள் வந்து நிறைய இடத்துல அவங்க சந்தோஷமா திருப்தியா வந்து அவங்க வந்து அந்த டாக்ஸ் அமௌண்ட்டை வந்து மற்ற விஷயத்துக்கு அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா வந்து இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
ஒர்க்கிங், அதாவது ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயி மாத சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் சார் இது.
மிடில் கிளாஸ்க்கு வந்து அது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து ஏன்னா சேவிங்ஸ் அதை கொண்டு வந்துடலாம், நம்ம டேக்ஸ் போக தேவையில்ல. இப்போ மாதம் 70,000 கட்டுறவங்க மினிமம் 10,000 வரையும் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி தான் வருது. வரவேற்கலாம்.
இப்போ 7 லட்சமாக இருந்தது, இப்போ 12 லட்சம் ஆயிடுச்சு. எங்களுக்கு அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
12 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் பெறுவோருக்கான வரி விகிதங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 12 லட்சம் மேல் வருமானம் பெறுபவர்களுக்கு 4 லட்சம் முதல் 8 லட்சம் ரூபாய் வரையில் 5 விழுக்காடு வரியும், 8 லட்சம் முதல் 12 லட்சம் ரூபாய் வரை 10 விழுக்காடு வரியும் செலுத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் தெரிவித்தார். 12 லட்சம் முதல் 16 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுவோர் 15 விழுக்காடு வரியும், 16 லட்சம் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுவோர் 20 விழுக்காடு வரியும் செலுத்த வேண்டும். 20 லட்சம் முதல் 24 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுவோருக்கு 25 விழுக்காடும், 24 லட்சத்திற்கு மேல் வருமானம் பெறுவோர் 30 விழுக்காடு வரியும் செலுத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் தெரிவித்தார். வரி விகிதங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மாற்றங்களின் காரணமாக அரசுக்கான நேரடி வரிகளில் 1 லட்சம் கோடி ரூபாயும் மறைமுக வரிகளில் 2600 கோடி ரூபாயும் இழப்பு ஏற்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். அதே நேரம் பழைய வருமான வரி விதிப்பு சம்பந்தமான எந்த அறிவிப்பும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. இதனால் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக பழைய வருமான வரி விதிப்பு முறையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை.
மத்திய பட்ஜெட்டில் வருமான வரியில் 12 லட்சம் ரூபாய் வரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் யார் யாருக்கு எவ்வளவு பயன் என்பதை பார்க்கலாம்.
8 லட்சம் ரூபாய் வரைக்கும் இப்போ இருக்கிற வரி சதவீதத்தின் அடிப்படையில 30,000 ரூபாய் வரி செலுத்தணும். ஆனா இப்ப செய்யப்பட்டிருக்க அந்த 5% போன்ற அந்த மாற்றங்கள்னால 20,000 ரூபாய் வரைக்கும் வரி செலுத்த வேண்டியிருக்கும். ஆனா 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறதுனால அந்த அமௌண்ட் அப்படியே ரிபேட் ஆயிடுது. அதே மாதிரி வரியோட குறைப்பு மூலமாகவும் சேர்த்து பார்த்தோம்னா இந்த 8 லட்சம் வரைக்குமானவர்களுக்கான பலன் என்பது 30,000 ரூபாயாக இருக்கு. எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இதே மாதிரிதான் அடுத்தடுத்த நிலைகள்ல 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லாத ஒரு சூழல் உருவாகுது. அதாவது வரி இருக்கு, ஆனா அந்த வரியை செலுத்த தேவையில்லை, ஏன்னா ரிபேட் அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக வரி இல்லை அப்படின்னாலும் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம கவனத்துல வச்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்ததாக மற்ற தொகைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 16 லட்சம் வரைக்குமான வரி என்பதும் 50,000 வரைக்கும் அவர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக மாற்றப்பட்டிருக்கு. 20 லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருப்பவர்களுக்கு ஏற்ற மாதிரி 90,000 என்பதாக இருக்கு. அதே மாதிரி 50 லட்சத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கான பலன் என்பது 1,10,000 வரைக்குமாக இந்த கணக்கீடு என்பது நம்ம புரிஞ்சுக்க முடியுது.